ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நாலாம் திருமொழி எட்டாவது பாசுரம். ஆவல் அன்புடையார்தம் மனத்தின்றி மேவலன் விரைசூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றி மேவலன் விரை சூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. ஆவல் அன்பு உடையார்தம் மனத்தன்றி மேவலன். ஆவல் பெருமானை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை, அன்பு பக்தி, இப்படி இருக்கிறவர்களுடைய மனத்தை தவிர்த்து வேறு எந்த இடத்தையும் இவன் ஆசைப்பட்டு இருக்க மாட்டான். மேவலன் மேவுதல் இல்லாதவன் வேறு எந்த இடத்துலையும். அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெருமாள் மேலே பக்தியும் பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையும் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக உங்கள் ம உங்கள் உள்ளத்தில் இருப்பான் சுவாமி. அதான் எழுதியிருக்கார், ஆவல் அன்புடையார்த்தம் மனத்தன்றி மேவலன். அவனை தவிர்த்து வேற எங்கேயும் இல்லை, அந்த மனத்தை தவிர்த்து வேற எங்கேயும் இல்லை ஸ்ட்ரைட்டாக. விரை சூழ் துவராபதி காவலன், வாசனை வீசுகின்ற துவராபதிக்கு காவலன், துவராபதியினுடைய ராஜா. துவராபதி நான் துவாரகையினுடைய ராஜா. விரை சூழ் துவராபதி காவலன். எங்கேருந்து வாசனை வருதுன்னு கேட்டால்னா கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கடலு கடல் கரைக்கே உள்ள அந்த ஒரு வாசனை, அந்த வாசனை இருக்கிற துவராபதிக்கு காவலன். கன்று மேய்த்து விளையாடும் கோவலன், கன்றுகளை மேய்த்து அவைகளோடு விளையாடி கொண்டிருக்கிற கோவலன் அப்படின்னு ஆயர்கோன் அயன் அவன் கூ அவன் வரில் கூடிடு கூடலே. அதே வரில் அதான் அர்த்தம். என்னை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக வந்தால், என்னை மணந்து கொள்ள சம்மதித்தால் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. கூடலே கூடிடு, கூடல் தெய்வமே எங்கள் இருவரையும் சேர்த்துவை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கஷ்டமில்லை, பாசுரம் படிச்சுடலாம். ஆவல் அன்புடையார்தம் மனத்தன்றிமேவலன் விரை சூழ் துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.